பிரபல இயக்குனரான selvaraghavan கடந்த இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ரிலீஸ் ஆன காதல் கொண்டேன் திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக திரையுலகில் தனது பயணத்தை ஆரம்பித்தார். அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. அதன் பிறகு கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு seven G rainbow colony படத்தை இயக்கினார். பின்னர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு pudhupettai படத்தை இயக்கி திரையுலகில் தனக்கென ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தினார். இப்பொழுது dhanush இயக்கி நடித்த ராயன் திரைப்படத்திலும் selvaraghavan ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இந்த நிலையில் selvaraghavan தனது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
காலைல ஏஞ்சா முதல்ல நம்மளை வந்து அடிக்கிறது, நம்ம யோசிக்கிறது பிரச்சனை தான். அப்படியே நாளெல்லாம் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனையை பற்றியே யோசிச்சு இருந்துட்டு ராத்திரி கனவுலையும் பிரச்சனையே தான் யோசிச்சு இருந்துட்டு இதுதான் எல்லாருடைய வாழ்க்கையாகவும் இருக்குது. அவன் அப்படி பண்ணியிருப்பானோ, இவன் இப்படி பண்ணியிருப்பானோ, அது அப்படி போய் இப்படி போய் அப்படி போயிருக்குமோ, இது இப்படி போய் இப்படி போய் இப்படி போயிருக்குமோ அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா நினச்சி நினச்சி நம்மளால் அப்படியே மூச்சு திணற மாதிரி பிரச்சனையை மட்டும் மட்டும்தான் யோசிக்கிறோம். உங்களுக்கு ஒரு சத்தியமான உண்மையை சொல்லணும்னா, பிரச்சனை அப்படின்றதே வந்து நம்ம மைண்டோட இமேஜினேஷன் தான். நாட்கள் போக போக பிரச்சனை தானாக சால்வ் ஆகிடும். அப்போ இது வரைக்கும் மனசை போட்டு அலக்கழிச்சது, ஐயோ ஐயோ ஐயோன்னு குமுறுனது எல்லாம் வேஸ்ட்டு தானே. பிரச்சனை முடிஞ்சு போச்சு அப்படின்னு கூட உடனே மனசு அப்படியே குதிச்சு வந்து அடுத்து ஒரு பத்தாயிரம் பிரச்சனையை உங்கள் மூஞ்சியில் தள்ளும். என்னை பற்றி தான் வருத்தப்படுற ராஜா, வருத்தப்படு அப்படின்ட்டு. இதுக்கு என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாது. உங்கள் வீட்டில் பூஜை ரூம் இருக்கா? எல்லார் வீட்லையும் டெஃபினட்டாக இருக்கும். அப்படி அப்படி இப்படி எட்டி அந்த பூஜை ரூமை கொஞ்சம் பாருங்கள். அதில் வந்து கடவுள் இப்படியே அப்படி படுத்து உங்களையே பார்த்துக்கிட்டு இருப்பார். டேய், இதெல்லாம் ஏன் பிரச்சனைடா, நான் பார்த்துக்கிறேன்டா, போய் உன் வேலையை பாருடா அப்படின்னு அவர் டெய்லி சொல்லிகிட்டே தான் இருக்காரு. நீங்கள் கேட்கறது இல்லை காது கொடுத்து. உன்னை படைச்சு உனக்கு இந்த ரோடுன்னு சொல்லி நான் போட்டு வச்சிருக்கேன், நீ எதுக்கு அனாவசியமாக இது அது அதுன்னு உன் மனசை போட்டு நோண்டிக்கிற அப்படின்னு அவரும் கத்தி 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 பார்க்குறாருன்னு நம்ம கேட்கறது இல்லை. நீங்கள் பாட்டுக்கு மொத்த பிரச்சனையும் அவன் தலையில் போட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கள்.
ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.